நிர்வாகத்துறை அவங்கள்ட்ட கேட்கிறேன், தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குல்ல, அந்த அரசாங்கம் நீதிமன்றங்களிலே வாதாடுவதற்கு ஒரு அரசு வழக்கறிஞரை நியமிச்சிருக்கும். அவங்க தான் அரசு சார்பாக பேசுவாங்க. முதலமைச்சரோ தலைமைச் செயலாளரோ வந்து கோர்ட்டில் நீதிபதிகிட்ட பேச மாட்டாங்க. அப்ப ஒரு 3 மாதங்களுக்கு முன்னால் இந்த அரசு வழக்கறிஞர் இது மாதிரி ஒரு வழக்கு வரையில, ஏன்னா எட்டப்பைங்க எல்லா ஊர்லயும் இருப்பாங்க இல்ல, அம்மா வட்டத்துல மட்டுமா எட்டப்பன் இருப்பான், எல்லா ஊர்லயும் இருப்பான். அப்ப அப்படி ஒருத்தன் வழக்கு போடையில அரசாங்க வக்கீல் சொல்றாரு, தமிழ்நாட்டில் 4800 அரசாங்க அலுவலகங்கள் நீர்நிலைகளிலே இருக்கின்றன. நான் சொல்லல, அரசாங்க வக்கீல் இருக்கார்ல, ஜின்னான்னு ஒருத்தரை போட்டு வச்சிருக்காங்க, அவரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்றாரு, 4800 கட்டடம் அது நீர்நிலையில நீர்நிலை புறம்போக்குல இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப உண்மையிலேயே வீரம் உள்ள தைரியம் உள்ள அரசாங்கம் இருந்தா என்ன பண்ணணும்? முதல்ல நீ நீர்நிலைகள்ல கட்டி வச்சிருக்கிறத இடிக்கணும். இடிக்கணுமா இல்லையா? இடிக்கல. அதை விட்டுட்டு அம்மாபட்டினத்துக்கு மட்டும் உடனே ஒடியாற வேண்டிய அவசியம் என்ன என்றுதான் கேட்கிறேன். எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, அம்மாபட்டினத்து முஸ்லீம்கள் தனியா இருப்பாங்க, என்ன வசதியானவங்க, பக்கத்துல இருக்கிற வடக்கு மாவட்டத்துக்காரனு இவனும் சேர மாட்டான், பிஆர் பட்டத்துக்காரனு இவனும் சேர மாட்டான், கோட்டைப்பட்டினத்துக்காரனு இவனும் சேர மாட்டான் அப்படின்னு அரசு அதிகாரிகள் நினைக்கிறாங்க. நான் அரசு அதிகாரிகளுக்கு சொல்ல விரும்புறேன், நீங்க நினைச்சதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர மாட்டான். ஆனா அதை சேர்த்து வைக்கிறதுக்கு தான் இப்ப நான் வந்திருக்கிறேன். எனவே அதிகாரிகளுக்கு சொல்றேன், இன்னும் வந்து அதிகபட்சம் 3 நாள் டைம். இதை நான் சொல்லிட்டு போறாள்லாம் இல்லை, அதிகாரிகளுக்கு தெரியும். இந்த போலீஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு ஓடி போயிடணும். இந்த ஊருக்கெல்லாம் போலீஸ் தேவையில்லை. நாங்க சாராயம் குடிக்கிறவனா கஞ்சா குடிக்கிறவனா இல்லை நாங்கெல்லாம். ஏன்னா உங்க கணக்கு, அதாவது போலீஸே ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கிறான். என்ன ரெக்கார்டுன்னா, இந்த இன்ட்டு பண்ணியிருப்பான் ஒரு மேப் வச்சு, ஒவ்வொரு மாவட்ட காவல்துறை அலுவலகத்திலையும் ஒரு மேப் வச்சு சிகப்புல ஒரு இன்ட்டு பண்ணியிருப்பான். என்னன்னா அதிக குற்றவாளிகள் இருக்கிற இடம். பச்சையில ஒரு டிக் பண்ணியிருப்பான், முஸ்லீம்கள் பாவம் அப்பாவிய, அவங்க இருக்கிற இடத்த பச்சையில டிக் பண்ணியிருப்பான். அது ஏன்டா பச்சையில டிக் பண்ணி வச்சிருக்கேன்னா, இவங்கெல்லாம் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க, அதனால இவங்களுக்கு அதிகபட்ச காவல் போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் தேவையில்லை அப்படின்னு எஸ்பி ஆபீஸ்ல அப்படி ஒரு இன்ட்டு போட்டு வச்சிருப்பான். எனவே நாங்கள் சொல்வது அம்மாபட்டினத்துக்கு போலீஸ் தேவையில்லை, உடனடியாக போலீஸ் வெளியேற வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள்லாம் இல்லை, நாங்க போலீஸுக்கு ஆர்டர் பண்றோம், கட்டளை இடுகிறோம் சொல்லிட்டேன். அதே மாதிரி ரெவன்யூ அதிகாரிகள், உங்களுக்கு எங்களுக்கு எனக்கு முன்னாடி பேசி எல்லாரும் ரெவன்யூ அதிகாரிகள் எல்லாம் திட்டினாங்க. எங்களை ஆட்சி பண்றவனே யோக்கியமா இல்ல, ரெவன்யூ அதிகாரிகளை திட்டி என்ன பண்றது? அதனால ரெவன்யூ அதிகாரிகளுக்கு எங்களுக்கும் வாய்க்கா தகராறா வரப்பு தகராறுலாம் இல்லை. வா, அது முதல்ல நீ போலீஸை வந்து வித்ட்ரா பண்ணு, அதுக்கப்புறம் நம்ம உட்கார்ந்து பேசுவோம். நீ ஒரு குழுவை போடு, நாங்க ஒரு குழுவை போடுறோம், அதை இடிக்கிறதா வேணாமா அப்படின்னு நாங்க பின்னால நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இது மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியே எல்லாரும் போற மாதிரி நான் கிளம்பி போயிட மாட்டேன். நாளைக்கு காலையில கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல வந்து உட்கார்ந்துருவேன். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வாசல்ல வந்து நான் உட்கார்ந்துருவேன். நான் சொன்னபடி செய்வேன். இது என்னை படைத்த அல்லாஹ்வின் மீது ஆணை சொல்றேன். நான் வந்து நாளை காலையில கலெக்டர் ஆபீஸ்ல உட்கார்ந்துருவேன். போலீஸை வித்ட்ரா பண்ணணும். அது மாதிரி நீ நினைச்ச உடனே அப்படி வீடை வந்து இடிக்கிறது இந்த வேலையெல்லாம் இனிமேல் நிறுத்திக்க. எங்க பொருளாளர் என்ன சொல்லிருந்தார், முதல்ல எங்க ஊர் ஜமாத்துகளுக்குள்ள சண்டைன்னா உடனே வருவாரு, என்கிட்ட சொல்லுவாரு. நான் தான் இங்க வர்றதில்லை, அங்கே உட்காந்துட்டு கலெக்டர் ஆபீஸ் எஸ்பிட்ட பேசுறது. இப்ப அவர் இல்லை. அவர் இல்லாத காரணத்தினால இந்த ஐக்கிய ஜமாத்துங்கிறது இங்க செயல்படாம இருக்குது. இந்த பிரச்சனையை வைத்து ஐக்கிய ஜமாத்தை செயல்பட வைத்திருக்கிற காவல்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு thanks உங்களுக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் சூடு சொரணை இல்லாம இப்படி கிடந்தோம் கடற்கரை ஓரத்துல. 11 மணிக்கு அப்படியே வாளியை தூக்கிட்டு அந்த காலத்துல குளத்துல குளிக்கிறதுக்கு எப்படி கிளம்பி வர்றது. இப்பதான் வீடுகளில் பாத்ரூம், அப்ப அதெல்லாம் கிடையாது. அப்படியே வருவோம், என்றா மீன் கடற்கரையில வாங்கி நல்ல ஃப்ரெஷ் மீனை வாங்கி சாப்பிட்டுட்டு என்றா எங்காவது அம்மா வட்டத்துக்காரர் தமிழ்நாடு முழுக்க கடை வச்சிருப்பாங்க, கடைக்கு போவாங்க. இப்படி இருந்த ஆட்களை அதான் தொடர்ச்சியா இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி போலீஸுக்கு எதிராக அப்படி திரள வச்சிருக்கீங்கல்ல, மாவட்ட நிர்வாகத்துக்கு எதிராக திரள வச்சிருக்கீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல thanks.
அதே மாதிரி ஜமாத்தெல்லாம் இப்ப வந்து எங்கேயுமே இயங்குறது இல்லை. இப்ப நாங்க இருக்கிற சில பகுதிகளில் ஜமாத்துல சில பிரச்சனைகளை தீர்க்க முடியலைன்னா யாரா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேலை வெட்டி இல்லாதவன் பார்த்து எந்த தள்ளி விட்டுறது. எங்க பகுதி ஜமாத்து அவன் பேசி ஈசி தீர்த்து வைக்கிறது. கேட்க முடியாதவனை அவன் பாணியில ரெண்டு கவனிச்சு, இதுக்குன்னு நாங்க ஒரு 4-5 பேரை வச்சிருக்கோம் சம்பளம் கொடுத்து, எங்க பாணியில கவனிச்சு அனுப்புறோம். அது மாதிரி இந்த அம்மாபட்டினம் தெற்கு தெரு வடக்கு தெரு இருக்கிறதே 7000 பேர், அதுல இங்க 2 ஜமாத்து. அதனால 2 ஜமாத்து தயவு செய்து, இப்ப யாரு 2 ஜமாத் தலைவர் SRM ஒருத்தருமா இல்ல, 2 பேரும் மாத்தியாச்சு எல்லாம். அதனால நீங்க உட்கார்ந்து பேசி, இதை முன்னாடியே நீங்க பேசியிருக்கணும், இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது ஜமாத்து சொல்லி கேட்கலன்னு வச்சுக்கோங்க, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து ஜமாத்து சொல்லி கேட்கலன்னா தைரியமா உதங்கேன்னு சொல்றேன். நான் உதைச்சிட்டு என்கிட்ட வா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன். நீங்க கடற்கர ஆளுங்க இதை கேட்கறதே இல்லை. இருந்தாலும் இனிமேலாச்சும் சாவன் சொல்றேன், செமத்தியா உதங்கின்னு சொல்றேன், மல்லிப்பட்டினம் தாஜிட்டையும் சொல்றேன், சேக்கிட்டையும் சொல்றேன். இனிமேல் ஜமாத் சொல்றது குறைந்தபட்சம் ஒரு ஒற்றுமை இல்லைன்னா ஒரு பக்கம் SIRன்னு அடிக்கிறான், ஒரு பக்கம் அயோக்கிய பையன் மோடி அடிக்கிறான், மாத்தி மாத்தி நம்மளை அடிக்கிறானுங்க. எல்லாம் ஓட்டு கேட்கறது தான் நம்மள்ட்ட வர்றான். ஐயா சாமி ஓட்டு போடு, ஐயா ஓட்டு போடு, அல்லாவுக்காக ஓட்டு போடு, ஓட்டு கேட்கறதுக்கு தான் வர்றான். நாங்க ஓட்டு கேட்கறதுக்கெல்லாம் வர்றதில்லை. ஏன்னா அவர் என்னமோ சொல்றாரு கேளுங்க. அவரை உட்கார வைங்க, அப்படியே உட்காருங்க, அப்படி உட்காருங்க. என்ன, அதனால ஓட்டு கேட்கறதுக்கு எல்லாரும் வருவாங்க. எனவே ஓட்டு கேட்கறத தாண்டி ஒரு சமூக ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அது அப்பப்பதான் திமுக கடை திறந்து வச்சிருக்கா, சில பேர் இப்படி வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏன்னா அதான் நம்ம ஊர்ல கடை இல்லைன்னா பக்கத்து எல்லையில இருக்கும்ல, போய் மகிழ்ச்சியா சாப்பிட்டு வந்து எவனா கூட்டம் நடத்திக்கிருப்பான், வம்பு பொண்ணு கிளம்பி வருவாங்க. அதெல்லாம் அப்படியே ஒதுக்கி விட்டுருங்க. நான் போனதுக்கு அப்புறம் சிறப்பாக கவனிச்சுக்குங்க. அதனால காவல்துறைக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் சொல்லுவது ஏதோ நகைச்சுவையாகலாம் சொல்லல, நீங்கள் உடனடியாக இதை நிறுத்தி கொள்ள வேண்டும். எங்களுக்கு ரெவன்யூவோ போலீஸோ அவங்களோட எங்களுக்கு சண்டையே கிடையாது. அவங்க இந்த ஊருக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. போலீஸும் ரெவன்யூவும் எங்க ஊருக்கு தேவையில்லை. எங்க பிரச்சனையை நாங்க பார்த்துக்குவோம். அதே மாதிரி ஒரு காலத்திலையும் நாங்க பயப்பட மாட்டோம் போலீஸுக்கு ரெவன்யூக்கும். அதை ஞாபகம் வச்சுங்க. ஆண்டவன் ஒருவனை தவிர எவனுக்கும் பயப்படு என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல.
யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற எல்லா ஜமாத்தையும் அதிகபட்சமா எனக்கு தெரியும். ஏதோ அம்மா வட்டத்துக்காரங்க மட்டும் தனியா போராடுறாங்கன்னு யாரும் நினைச்சிட வேணாம். இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற எல்லா ஜமாத்தையும் ஒன்றாக திரட்டுவோம். இந்த சட்டமன்ற தொகுதியில மட்டும் இல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்தில் 290 பள்ளிவாசல் இருக்குது. 290 பள்ளிவாசல் இருக்கிற மக்களையும் ஓரணியில் நாங்கள் திரட்ட வேண்டிய நிலைமையை மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்திடக்கூடாது. ஏதோ சும்மா பேசிட்டுலாம் போகல, உண்மையை சொல்றோம். நாங்க நினைச்சு ஒருவேளை சோத்த மத்தியான நிப்பாட்டணும்னு வச்சுக்க, இந்த நாட்டின் அரசாங்கம் இருக்காது. ஒருவேளை சோறை தான் நாங்க நிப்பாட்டணும். அந்த காசை சேர்த்தோம்னு வச்சுக்க, ஒருவேளை சோத்துக்கான காசை சேர்த்தால் ஓராண்டு காலம் இந்த சமூகம் போராடும். எனவே காவல்துறையாக இருக்கட்டும் அல்லது ரெவென்யூ டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், தயவு செய்து இந்த போக்கை நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லைன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை இயங்க விட மாட்டோம். சொல்றேன், நீ என்ன கேஸ் வேணாலும் போட்டுக்க. ராத்தா மாறு சாட்சி மாரெல்லாம் கோவிச்சுக்காதீங்க. உங்க வீட்டுக்காரர் யாரையும் நான் கூட்டிட்டு போயிட மாட்டேன். ஜெயிலுக்கு போறதுக்கு நான் எந்நேரமும் தயாரா இருக்கேன். இந்த ஊர்ல யாருக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறியோ, யாரு கடைக்கு போகாம இருக்கிறியோ, அந்த ஆளுங்க மட்டும் என்னோட வா. இது மாதிரி எல்லா ஊர்லயும் இருக்கிற ஆட்களை திரட்டி இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். இதுதான் என்னுடைய கோரிக்கை, இதுதான் என்னுடைய நோக்கம். நாங்க எங்களுக்கு வேற வேலை இருக்கு சார். நமக்கெல்லாம் வேற வேலை இல்லையா? நமக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கு. அதை விட்டு விட்டு எங்களை போராடுகிற இடத்துக்கு தள்ளி விடாதே. போராட்டத்துல நாங்க நிறுத்திட மாட்டோம். ஒண்ணு இல்ல, ஒரே ஒரு செய்தியை சொல்லிடுறேன். எல்லாருக்கும் தெரியும், ஐக்கிய ஜமாத் தலைவர் NSM Najmudeen, PR Pattinam ஜமாத் தலைவர். எங்க ஊர்ல வச்சு 2 PR பட்டினம் பொம்பளை பிள்ளைகளை பிடிக்கிறோம், வேற ஆண்களோட பிடிச்சி. நான் என்ன சொல்றேன், இந்த பிள்ளைகளை கேட்டா PR பட்டினம்னு சொல்லுதுங்க. நான் கார் பிடிச்சி ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்க இங்க விசாரிங்கன்னு சொல்றேன். அந்த பிள்ளைங்களை கார் பிடிச்சி PR பட்டினம் பள்ளிவாசலுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். அப்ப ஜமாத் தலைவர் NSM Najmudeen, இந்த ஒரு பையங்க 2 பேரும் இங்க வந்திருக்காங்க. இப்ப என்னோட PR பட்டினம் ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, வேணா போய் விசாரிச்சுக்கோங்க. இங்க வந்த உடனே தள்ளுமுள்ளு நடந்தது. அந்த பொம்பளை பிள்ளைய போய் எஸ்பிட்ட புகார் கொடுக்குது, எங்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்வதற்கு PR பட்டினம் ஜமாத் தலைவர் முயற்சி பண்றாரு அப்படின்னு சொல்லி போஸ்கோ, அப்பதான் வந்த புதுசு போஸ்கோ சட்டத்துல NSM மேல கேஸ் போட்டு விடுறான். என்ன ஏதுன்னா எந்த விசாரணையும் இல்லை. அப்ப NSM சொல்றாரு, நான் என்ன பண்றேன், போய் புதுக்கோட்டை டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி உட்கார்றேன். என்னோட வந்த யூசுப் ராஜா இங்க இருக்காரு. அவர் ஜமாத்துகளுக்கு சொல்றாரு, புதுக்கோட்டை ஜமாத்தே ஒரு 2000 பேர் வந்து இங்க உட்காருது. தமிழ் சந்திரன் அப்போ ஒரு எஸ்பி இருந்தார். வாங்க எஸ்பிட்ட பேசிக்கலாம்னு சொல்றாங்க. நான் சொன்னேன், எஸ்பிட்ட எல்லாம் பேச முடியாது, எஸ்பியை இங்க வர சொல்லு அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறேன் நாங்க. ஆனா வாங்க திரும்ப என்ன பண்றாங்க, கிழக்கு கடற்கரை சாலை மறியல் அப்படின்னு பிஆர் பட்டத்துல கிருஷ்ணாயி பட்டத்துல எல்லாம் சேர்ந்து அது ஒரு 2000 பேர் ரோட்ல உட்கார்றோம். உட்கார்ந்த பின்னாடி NSM Najmudeen மீது போட்ட போஸ்கோ வழக்கை காவல்துறை வாபஸ் பெற்றது. போராட்டத்துக்குள்ள சக்தி இதுதான், நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால உங்களை ஒருத்தரும் ஒண்ணும் செய்ய முடியாது. நீ தனியா இருக்கையில தான் மிரட்டி பார்ப்பான், நீ தனியா இருக்கையில தான் உன்னை வந்து கேஸ்ல உள்ள போடுவேன்னு சொல்லுவான். ஆனால் ஒரு கூட்டம் கூடினால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத மனசுல வச்சுக்கணும். 10 பேரு போய் நீங்க நின்னா அதுக்கு பேரு டிமாண்ட். டிமாண்ட்னா என்ன? வேண்டுகோள், கோரிக்கை. ஐயா எனக்கு போடு, ஐயா எனக்கு இதை செஞ்சு கொடு, ஐயா பார்த்து பண்ணி கொடு. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேரு கோரிக்கை, டிமாண்ட். அதுவே 1000 பேர் சேர்ந்துட்டேன்னு வச்சுக்க, அதுக்கு பேரு கமாண்ட். கமாண்ட்னா ஆர்டர். செஞ்சு தர்றியா இல்லையா, உன் சட்டைய பிடிக்கவா அப்படின்னு கேட்கறது. அதனால முதல்ல உங்கள்ட்ட இருக்கு பாருங்க பயம், அதை தூக்கி கலட்டி அப்படி வெளியில போடு. ஆண்டவனை தவிர எவனுக்கு பயந்தாலும் அவன் முஸ்லீமா இருக்க முடியாது. சொல்றேன், எவனுக்கும் பயப்படாது. ஆண்டவன் ஒருத்தனுக்கு பயப்படும் தலை சாய், அவனை தவிர எவனுக்கும் பயப்படாத. அப்படியெல்லாம் பயப்பட வேண்டிய அதிகாரி எல்லாம் இங்க எவனும் கிடையாது. எல்லாம் லஞ்ச லாவண்ய பேர் வழி. என்ன அதே மாதிரி ஆர்டிஓ அபிநயா, பன்னீர்செல்வம், காயத்ரி அவங்களெல்லாம் திட்டலைங்க, அவங்கெல்லாம் திட்ட சொல்லி கொடுக்குறாங்க, வேணாம். தயவு செய்து 3 பேருக்கு சொல்றேன், ரெவன்யூ போர்ஸையும் போலீஸ் போர்ஸையும் எடுத்துட்டு போயிருங்க, இங்க எங்களுக்கு வேணாம். சாவநாட்டை சொல்றேன், இங்க உள்ள ஜமாத்துல சொல்றேன், நாளையிலிருந்து இந்த ஊரு என் பொறுப்பு, சரியா? ஆண்டவனுக்கு அப்புறம் அவனால அனுப்பி வச்ச என்ன நம்புங்க. நான் உங்களை ஓட்டு கேட்கல, என்ன கும்பிடல, நீ நான் நின்னாலும் ஓட்டே போட வேணாம் எனக்கு, ஏன்னா அதெல்லாம் தேவையில்லை. நீ என்னுடைய சகோதரன், நீ என்னோட சகோதரி. நான் மௌத்தானா தூக்குற 4 பேர்ல நீ ஒருத்தன், மறந்துடாத.
அதனால உங்களோடு என்றைக்கும் நான் துணை நிற்பேன். நான் மட்டும் இல்லை, ஏதோ நான் உடனே இல்லை இவர் மட்டும் சொல்றாரு அப்படின்லாம் நினைக்காதீங்க. இங்க நம்முடைய பாருக்கு இருக்கிறார், அவர் சார்ந்திருக்கிற தலைவர் எங்களுடைய பேராசிரியர் ஜவாஹர்லால் இருக்கிறார். மனிதநேய ஜனநாயக கட்சி இருக்கிறது, அதே போல் SDPI இருக்கிறது. ஏன் நாம் தமிழர் சீமான் கூட நான் சொன்னா கேட்டுக்குவார், அதெல்லாம் நீங்க ஒண்ணு யோசனை பண்ணாதீங்க. இங்க உள்ள நாம் தமிழர் நிர்வாகிகளை விட சீமான் அவர்கள் எனக்கு நல்ல பழக்கம். காலையில நான் வரையில என்னை இங்க அனுப்பி வச்சதே திருமாவளவன் தான். சரியா? திருமாவளவனா அங்க இருக்கார், சாவண்ணா இருக்காரு, கேட்டுக்கங்க. காலையில திருமாவளவனிடம் பேசினார். நான் ஒரு பிசானத்தூர்னு இதே மாதிரி ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் கந்தர்வகோட்டை பக்கத்துல. அந்த போராட்டத்துக்கு அவரை வர சொன்னேன். வரையில நான் அம்மா பட்டத்துக்கு போறேன்னா, அதனால தைரியமாக போங்க, நாங்க என்றைக்கும் உங்களோடு துணை நிற்கிறோம் என்று திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். எனவே எங்களுக்கு கட்சி வேறுபாடெல்லாம் இல்லை. அன்பு பேராசிரியர் ஜவாஹர்லால் தொடங்கி காதர் மைதீன் வரை, சீமான் தொடங்கி திருமாவளவன் வரை எல்லோரும் நம்மோடு துணை நிற்பார்கள். இதையெல்லாம் போலீஸ் குறிச்சுக்கணும். எனவே எங்களுக்கு டிஎஸ்பி காயத்ரியோடவோ தாசில்தார் நம்ம தம்பி, ஏன்னா எனக்கு 60 வயசுக்கு மேலாச்சு, நிச்சயம் பன்னீர்செல்வம் தம்பியா தான் இருக்கணும். தம்பி பன்னீர்செல்வம், தங்கச்சி அபிநயா, இவங்களோட நான் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கும் எனக்கும் அல்லது உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சண்டையும் இல்லை, சண்டை போட வச்சிடாதீங்கன்னு சொல்றேன். இப்ப சண்டை இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்புறமா சண்டை போடுவோம்னு அர்த்தம். அதனால ஒருபோதும் எங்களோடு சண்டை போட வைத்து விடாதீர்கள் என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அது மாதிரி இங்க உள்ள ஜமாத்துக்கு சொல்லிடுறேன், எல்லாரையும் வச்சுக்கிட்டே சொல்றேன், ஜமாத்து சொல்றதை கேட்கலன்னா புடிச்சு கொண்டு எங்கள்கிட்ட கொடு, இல்லையா வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட சொல்லிவிடு, நாங்க எப்படி கவனிக்கணுமோ கவனிச்சுக்கிறோம். சரியா? இது ஜமாத்து சொல்றதை கேட்கலன்னா ஜமாத்துன்னு ஊருக்குள்ள நம்ம தான் ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கிறோம். ரசூல்லாவே சொல்லியிருக்காங்க இப்படிப்பட்ட தலைமைகளை பற்றி. ரசூல்லாவே ஒரு தலைமைகளை தேர்ந்தெடுத்து அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்ட வரலாறும் இருக்கிறது. எனவே ஏதோ வேட்டி சட்டை கட்டியிருக்கேன், தாடி இல்ல, இஸ்லாத்தை பத்தி தெரியாதுன்னா யாரும் நினைச்சிடாதீங்க. இங்க உள்ள பேசினா கூட எனக்கு நல்ல இஸ்லாத்தை பத்தி தெரியும். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் போர் வீரனுக்கு என்ன ட்ரெஸ், தாடி வச்சு தொப்பி வச்சு போர் வீரன் போக முடியாது. அது மாதிரி நான் அரசியல்ல இருக்கிறேன், அதனால வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு கைய இப்படி எடப்பாடி மாதிரி உருட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதானே ஒழிய எனக்கு இஸ்லாமும் தெரியும், அரசியலும் தெரியும், எவனும் அடித்தால் எதிர்த்து அடிக்கக்கூடிய திறமையும் எனக்கு தெரியும்.
அதை சொல்லிக் கொடுப்பதற்கு தான் நான் வந்திருக்கிறேன். ஏன்னா நான் பழனி பாபாட்ட கத்துக்கிட்டேன். என் மீது ஜெயலலிதா மட்டும் 19 வழக்குகளை போட்டுச்சு. மாசக்கணக்கில் ஜெயிலில் இருந்தேன். நான் யார்ட்டையும் ஒரு ரூபா கொடுன்னு கேட்டதில்லை. உங்க ஊர் ஜமாத்துல கூட வந்து நான் ஜெயிலுக்கு போயிருக்கேன், விடுதலை பண்ணுங்கலாம் கேட்டதில்லை. நானே போனேன், நானே வந்தேன். இதுதான் என்னுடைய நிலைமை. எனவே இந்த மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டம். இங்க இதே மாதிரி ஒரு பிரச்சனை நான் போராடிக்கிட்டே இருக்கிறேன். புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு பெரிய பஞ்சாலை, 2000 பேர் அந்த பஞ்சாலையில தொழிலாளர்கள். அவர்களுக்காக இன்னைக்கு வரையும் அந்த இடத்தை குடு, பஞ்சாலை இடத்தைன்னு போராடிக்கிட்டு இருக்கிறேன். அந்த பஞ்சாலை முதலாளி யார் தெரியுமா? தமிழ்நாடு அரசாங்கத்துக்கே படி அளக்கிற மணல் மாஃபியா. அந்த மாஃபியாவையே இப்படி ஒரு சாதாரண ஆள் எதிர்த்து சட்டையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். எனவே இதெல்லாம் இங்க இருக்கிற காவல்துறைக்கு, மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியும். மறுபடியும் அப்படி ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு எங்களை தூண்டாதீர்கள். நான் நம்முடைய சொந்தக்காரங்கள்ட்ட சொல்றேன், சொந்தக்காரங்கன்னு உறுதியோட சொல்றேன், போராடுவதற்கு ஒருபோதும் பயப்படாதீர்கள். தெருவுக்கு வா, அப்பதான் வெற்றி பெற முடியும். ரசூல்லா ஒரு ஹதீஸ்ல சொன்னதா சொல்றாங்க. அந்த ஹதீஸ சிலர் மறுக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நீங்கள் ஆண்டவனையும் தொழுது கொள்ளுங்கள், உங்கள் ஒட்டகத்தையும் கட்டி வையுங்கள் என்று ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு ஹதீஸ் உண்டு. நீங்கள் ஆண்டவனையும் தொழுது கொள்ளுங்கள், உங்கள் உரிமைக்காக போராடுவதற்கு வீதிக்கு வாருங்கள், உங்களோடு நாங்கள் துணை நிற்போம். இனிமேல் அம்மாபட்டினம் என் சொந்த ஊர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.